வணக்கம். நான் Raththika Pavazhamalli. வகுப்பறை கதைகள் அப்படிங்கிற காணொளிகள் மூலமாக உங்களுடன் பேசி வருகிறேன். இப்போவும் நான் வந்து நாய்க்கடியை பற்றி தான் பேச போகிறேன். நான் ஒரு ஆசிரியராக இருந்தபொழுது பள்ளிக்கு அருகில் உள்ள ஒரு வீட்டில் வந்து ஒரு வளர்க்கக்கூடிய ஒரு நாய் பள்ளியில் படிக்கும் ஒரு மாணவனை வந்து கடிச்சிடுச்சு. கடித்தவுடன் நாங்கள் வந்து அவங்க பெற்றோரை கூப்பிட்டு, இந்த மாதிரி உங்கள் குழந்தைய வந்து நாய் கடிச்சிருக்கு, தயவுசெய்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். சொல்லும்போது அந்த அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் மத்தியானம் வந்து அந்த குழந்தைய விட்டுட்டு நான் மந்திரிச்சு கயிறு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஐயையோ அதெல்லாம் வந்து அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, மருத்துவமனைக்கு தான் கூட்டிகிட்டு போகணும், நீங்கள் அங்கே தான் வந்து நாய்க்கடிக்கான ஊசி இருக்குது. இல்லைங்க, அது வந்து வளர்க்குற வீட்டில் வளர்க்குற நாய் தானே, அது ஒன்றும் பண்ணிடாது, இருந்தாலும் வந்து நான் மந்திரிச்சிட்டு வந்திருக்கிறேன், ஒன்றுமே ஆகாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை பரவாயில்லைங்க, நான் மருத்துவமனைக்கு அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லும் பொழுது, ஐயையோ நான் போய் மந்திரிச்சு வந்திருக்கேங்க, நீங்கள் போய் ஊசியெல்லாம் போட்டிங்கன்னா அது தெய்வ குத்தமாயிடும், தயவு செஞ்சு என் குழந்தைய வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகாதீங்கன்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. ரொம்ப அது என்ன சொல்கிறது, ரொம்ப கொஞ்சம் அழுத்தமாகவே சொல்கிறாங்க. எனக்கு பயம். எனக்கு தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டால் நீ போய் போட்டுடுவான்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெற்றோர் வந்து அந்த அம்மா வந்து அவனோட அம்மா வந்து எங்களுக்கு அனுமதியே கொடுக்கல, நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் வந்து அவனுக்கு தடுப்பூசி போடக்கூடாது அப்படின்னு. நாங்களும் ஒரு அரை மணி நேரம் அந்த அம்மாவோட போராடி எங்களால் முடியல. சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து எப்படி எப்படியெல்லாமோ சொல்லி பார்த்த பிறகும் கூட அந்த அம்மா சம்மதிக்கலை. தெய்வ குத்தமாயிடும், தெய்வம் ஏதாவது பண்ணிடும், அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக விட மாட்டேங்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க பையனுக்கிட்டேயும் வேறு சொல்லிட்டு போகிறாங்க, டீச்சர் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனால் போனேன்னா செத்து போயிடுவ நீ அப்படின்னு அந்த குழந்தையும் பயமுறுத்திட்டு போனாங்க. எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த பையன் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள்னு வந்தான். 40-45 நாள் வரைக்கும் எனக்கு ரொம்ப பயம். அவனை நான் பார்க்க, அவன் என்ன பார்க்க அப்படின்னு சொல்லி ஒரு விதமான பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த வகுப்பறைக்குள்ளே அந்த குழந்தை நான் வரும்போது அவ்வளோ பாவமாக இருக்கும், பயமாக இருக்கும், ஒரு பக்கம் பாவமாக இருக்கும், இந்த குழந்தைக்கு என்ன ஆக போதோ என்ன ஆக போதோன்னு. ஆனால் நாங்கள் ஒரு கையறு நிலையில் நாங்கள் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் ஆகிட்டு 3 மாதம் ஆகிடுச்சு, ஒன்றும் ஆகலை அந்த குழந்தைக்கு. அவன் நல்லா ஆயிட்டான். அதாவது நல்லா ஆயிட்டானா என்ன, அந்த அவங்க நினச்சிருப்பாங்க மந்திரிச்சதுனால தான் வந்து நல்லா ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நம்பிக்கை அது. ஆனால் அந்த நாய்க்கு ரேபிஸ் இல்லை அப்படிங்கிறதான் நாங்கள் நினச்சது. இது எப்படியோ, ஆனால் எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு இது வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. தயவுசெய்து மாயம் மாந்திரீகம் அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் போகக்கூடாது. ஒரு நாய் கடித்தால் முறையான மருத்துவ என்ன சொல்கிறது, மருத்துவ சோதனைகளும் அந்த ஊசியும் நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. பெரும்பாலும் அரசு மருத்துவமனைகளில் போடப்படும் ஊசிக்கு வீரியம் அதிகம்னு சொல்கிறாங்க. அப்போ அரசு மருத்துவமனைகள் இலவசமாகவே போடுறாங்க அந்த ஊசிகளை. அந்த ஊசிகளை தொடர்ந்து நீங்கள் போட்டுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து நாய்க்கடியை வந்து ஏதோ வந்து கடிச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டு நாய் தானே, தெரு நாய் தானே, நல்லா தானே இருக்குது அப்படின்னு எல்லாம் நினைக்காம கண்டிப்பாக அதற்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டால்தான் நீங்களும் பயம் இல்லாமல் இருக்கலாம், பக்கத்தில் இருக்கவங்களும் பயம் இல்லாமல் இருக்கலாம். என்னன்னு கேட்டால் மருத்துவர்கள் சொல்லுவது என்ன அப்படின்னா, இந்த ரேபிஸ் வந்த பிறகு அவங்களுடைய வாயிலிருந்து வருது இல்லையா திரவம், அல்லது அந்த நாயோட ரேபிஸ் நோய் இருக்கக்கூடிய அந்த நாயோட வாயிலிருந்து வர்ற திரவம் நம்ம வெடிப்பு இருக்கு இல்லையா வெறுங்காலில், அந்த வெடிப்புக்குள்ளே போனால் கூட அது வைரஸ் ஆகும். அந்த வைரஸ்னால் போகிறதுனால அந்த வெடிப்புக்குள்ளே போனால் கூட நமக்கு ரேபிஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாயோட எச்சிலோ அல்லது ரேபிஸால் பாதிக்கப்பட்ட மனிதர்களுடைய எச்சிலோ நம் உடலுக்குள் நம்ம ரத்தத்தில் கலக்கும் பொழுது நமக்கும் அந்த ரேபிஸ் வர்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ரேபிஸ் வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் அது வந்த பிறகு நம்மளால் எந்த சிகிச்சையும் பண்ணிக்க முடியாது, எந்த சிகிச்சையும் பலன் அளிக்காது. அதுதான் உண்மை. அது வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம செத்துட்டோம் அப்படின்னு அர்த்தம் நம்ம. அதனால் தயவு செஞ்சு நாய் கடித்தால், அது வீட்டு நாயாகட்டும், தெரு நாயாகட்டும், வளர்ப்பு நாயாகட்டும், எந்த நாயாகட்டும், கடித்தால் லேசாக அப்படி குத்துனா கூட, அதோட நுனி, அந்த பல்லோட நுனி குத்துனா கூட உடனே மருத்துவமனைக்கு செல்லுங்கள். அதற்கான சிகிச்சையை நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.